உங்களுக்கு தெரியுமா, seeman காவல் நிலையத்துக்கு போற வரைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அவர் தெரியாதாங்க. இது ஒரு ஆட்சி, யாரால முடியும்? அப்பா அப்பா நீங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்பா, அப்பா நீங்க நல்லா இருக்கணும், உங்க டோப்பாவை கலந்துட்டு மண்டையில நல்லா முடி மலரையும்யா, அப்பா நல்லா இருக்கணும்ப்பா, நீ தெய்வமே கடவுளே. இதை விட எங்க அண்ணனுக்கு நாங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்துல எங்க அண்ணன் கூட வந்து பயணிக்கிறோம். seeman பிரஸ் மீட் கொடுத்தா எடுத்துருவான், போட மாட்டான். தமிழன் தொலைக்காட்சி மட்டும்தான் போடும். யா அதுவும் மறுநாள் தான் போடும். அவருக்கு லைவ் கிட்ட கூட கிடையாது எங்க அண்ணனுக்கு. அந்த காலத்துல ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் போட்டுடுவாப்ல, பாவம் பத்து பத்து மணிக்கு லைவ்ல கம்மியா போகுது. ரிப்போர்ட், எஸ்எஸ்பி ரிப்போர்ட், லைவ்ல புதிய தலைமுறையில எழுபத்தோரு பேர் தான் பாக்குறான் ஐயா ஸ்டாலினோட பேச்ச, பிறந்த நாள் பேச்ச. ஏன் மத்த சேனல்லாம் காட்டலையா? காட்டுறாங்க. எங்க காட்டுறாங்க? வளசரவாக்கத்துல காட்டுறாங்க. seeman வந்துட்டாரா? வரலைங்க. அவர் வரதுக்கு அஞ்சு மணி நேரம் ஆகுங்க. ஆனாலும் மொத்தமா ஸ்டேஷன்ல கேமரா வச்சா பதினேழாயிரம் பேர் லைவ்ல பாத்துக்கிட்டு இருக்கான் ஒரு சேனல்ல. புதிய தலைமுறை, சத்தியம் டிவி, இந்த news eighteen, news twenty four, news seven, மொத்த சேனல் வந்துட்டான். எங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பெங்களூர் வழக்குக்கு போயிட்டு வரும்போது லைவ் போட்டாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல அடுத்தபடியாக லைவ் போட்டது எங்க அண்ணன் சீமானுக்கு தான். நானே மிரண்டேன். எங்க வீட்டுல இருந்து அழைப்பு, ஏன் என்னப்பா ஏர்போர்ட்ல இருந்து லைவ் போட்டிருக்காங்க, எதுவும் வேற எதுவும் பரபரப்பாக்குறாங்களா? இத மாதிரி உலகத்துல எங்களுக்கு விளம்பரம் செய்ய கொடுக்க யாரால முடியும்? நாம முதலமைச்சரை திட்டிக்கிட்டு இருக்கோம். உண்மையிலே சொல்றேங்க, சத்தியமா சொல்றேங்க, ஒண்ணுமே தெரியாது. துரைமுருகன் ஒருத்தர் இருக்கான், அவன் சாட்டைன்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கான். இசை மதிவானூர் தம்பி நார் நாரா திமுக கழிக்கிறான், தெரியாது. சத்தியான ஒரு பொண்ணு திருநெல்வேலி பாராளுமன்றத்துக்கு போட்டி போட்டுச்சு, ஒரு லட்சம் வாக்கு வந்து தெரியாது. நெல்லையில சிவகுமார்னு ஒருத்தர் இருக்காரு, வழக்கறிஞர், அது தெரியாது. உங்களுக்கு தெரியுமா, seeman காவல் நிலையத்துக்கு போற வரைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அவர் தெரியாதாங்க. இது ஒரு ஆட்சி. லைவ்ல கம்மியா போகுது. ரிப்போர்ட், எஸ்எஸ்பி ரிப்போர்ட், லைவ்ல புதிய தலைமுறையில எழுபத்தோரு பேர் தான் பாக்குறான் ஐயா ஸ்டாலினோட பேச்ச, பிறந்த நாள் பேச்ச. ஏன் மத்த சேனல்லாம் காட்டலையா? காட்டுறாங்க. எங்க காட்டுறாங்க? வளசரவாக்கத்துல காட்டுறாங்க. seeman வந்துட்டாரா? வரலைங்க. அவர் வரதுக்கு அஞ்சு மணி நேரம் ஆகுங்க. ஆனாலும் மொத்தமா ஸ்டேஷன்ல கேமரா வச்சா பதினேழாயிரம் பேர் லைவ்ல பாத்துக்கிட்டு இருக்கான் ஒரு சேனல்ல. புதிய தலைமுறை, சத்தியம் டிவி, இந்த news eighteen, news twenty four, news seven, மொத்த சேனல் வந்துட்டான். எங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பெங்களூர் வழக்குக்கு போயிட்டு வரும்போது லைவ் போட்டாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல அடுத்தபடியாக லைவ் போட்டது எங்க அண்ணன் சீமானுக்கு தான். நானே மிரண்டேன். எங்க வீட்டுல இருந்து அழைப்பு, ஏன் என்னப்பா ஏர்போர்ட்ல இருந்து லைவ் போட்டிருக்காங்க, எதுவும் வேற எதுவும் பரபரப்பாக்குறாங்களா? இத மாதிரி உலகத்துல எங்களுக்கு விளம்பரம் செய்ய கொடுக்க யாரால முடியும்? யாரால முடியும்? அப்பா அப்பா நீங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்பா, அப்பா நீங்க நல்லா இருக்கணும், உங்க டோப்பாவை கலந்துட்டு மண்டையில நல்லா முடி மலரையும்யா, அப்பா நல்லா இருக்கணும்ப்பா, நீ தெய்வமே கடவுளே. இதை விட எங்க அண்ணனுக்கு நாங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்துல எங்க அண்ணன் கூட வந்து பயணிக்கிறோம். seeman பிரஸ் மீட் கொடுத்தா எடுத்துருவான், போட மாட்டான். தமிழன் தொலைக்காட்சி மட்டும்தான் போடும். யா அதுவும் மறுநாள் தான் போடும். அவருக்கு லைவ் கிட்ட கூட கிடையாது எங்க அண்ணனுக்கு. அந்த காலத்துல ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் போட்டுடுவாப்ல, பாவம் பத்து பத்து மணிக்கு பத்து மணிக்கு எப்படா தமிழன் தொலைக்காட்சி வரும், நாங்க வானம் பார்த்து உட்கார்ந்துருப்போம்.
வானம் பார்த்த பூமி மாதிரி உட்கார்ந்திருப்போம். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்துல எந்த தொலைக்காட்சிகள் புறக்கணித்ததோ அந்த தொலைக்காட்சிகள் இன்றைக்கு seeman பேட்டி கொடுக்காருனா பத்து முறையும் எடுக்க தயார். தமிழ்நாட்டு அரசியல்ல கனிம வள கொள்ளை குறித்து, ஆற்று மணல் கொள்ளை குறித்து, இயற்கை வள சுரண்டல் குறித்து சட சட என்று அருவி கொட்டுவது போல குற்றால அருவி போல பேசுகிற ஒரு தலைவன் எங்க அண்ணன் செந்தமிழன் seeman. நல்ல இன்னைக்கு காலையில இருபது நிமிஷம் கனிம வள சுரண்டல் குறித்து பேசிட்டு இருந்தாரு. டக்குன்னு அவன் குறுக்க கொண்டு பத்திரிகையில கட்டைய போட்டாங்க. மொத்தம் முடிஞ்சு, ஒரே போடு. அது வரைக்கும் அவர் நல்லா பேசிக்கிட்டு இருந்தாரு. இவங்களா வாண்டடா வண்டியில ஏறி மொத்த திமுக குடும்பத்தின் தேரெடுத்து தெருல ஒரு அளவுக்கு பண்ணிவிட்டு போயிட்டாங்க.
Tamilnadu Times twenty four into seven. மறக்காம Subscribe பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.